ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது உனது கனவு Tv சேனல் மூலம் உங்களிடம் பேசிக்கொள்கிறேன். அதாவது இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம போட்டு படத்தை பற்றி தான் பேச போகிறோம். கிட்டத்தட்ட அந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் ஒரு அஞ்சு பார்ட்டாக பிரித்து நமக்கு வந்து சொல்ல வராங்க. அந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் நமது உணர்ச்சி, ரெண்டாவது நம்ம சுபாஷ் சந்திர போஸ்லாம் நம்ம நினைவு கூறுவதற்காக இந்த படம் வந்து அதிகாரப்பூர்வமாக எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சென்னை வாழும் மக்கள், அந்த கடலோரம் பகுதியை வசிக்கும் மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கிறது. இந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் கடைசியில் யோகி பாபுவும் அந்த பாட்டியும் கடலை குதிச்சுட்டு அந்த போட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் காப்பாற்றுறதுக்காசும் தான் உயிரையும் விடுறதுக்கு ரெடியாக அந்த கடலை குதிச்சுட்டு போனாங்க பார்த்தீங்களா? அந்த படம் வேறு லெவல் நல்லா இருக்குது. அனைவரும் டவுன்லோடு பண்ணியாவது பாருங்கள். இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது.
பெத்த தாயோ உப்பு கடலோ நம்ம சுமக்கோ சாமிதான். மக்க யாரோ வாழத்தானே விட்டு கொடுத்தோம் பூமிதான்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.